ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி இருபத்தி ஒன்றாம் பாசுரம். ஆளவந்தாருடைய திருவடிகளாகிற பிராபியத்தை பெற்றவரான எம்பெருமானார் என்னை ரட்சித்தருளினார். ஆகையால் நான் தாழ்ந்தவர்களின் பெருமைகளை சொல்லி பாடமாட்டேன் என்கிறார். நிதியை பொழியும் முகில் என்று நீ சர்த்தம் வாசல் பற்றி துதி கற்றுலகில் துவழ்கின்றிலேன் இனி தூய் நெறிசேர் எதிகட்கு இறைவன் யமுனை துறைவன் இணையடியாம் கதி பெற்றுடைய ராமானுஜன் என்னை காத்தனனே. எங்கள் ராமானுஜன் ஆளவந்தார் இணையடி பேற்றை பெற்று கருணை மழை பொழிபவர். பரிசுத்தமான அனுஷ்டானத்தை உடையவர்களான யதிகளுக்கு நாதரான ஆளவந்தாருடைய ஒன்றுக்கொன்று ஒப்பான திருவடிகளாகிற பிராபியத்தை பெற்றிருக்கும் எம்பெருமானார் என்னை ரட்சித்தருளினார். ஆன பின்பு நிதியை பொழியும் மேகம் என்று சிலருடைய உதார குணத்தை பேசும் சோஸ்திரங்களை கற்று உலகத்திலே தாழ்ந்தவர்களான அவர்களுடைய வாசலை பற்றி நின்று என்னுடைய ரட்சணத்துக்கு துவளமாட்டேன்.